வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று அது மக்கள் சக்தியாக மாறியிருக்கிறது ஆகவே இந்த மக்கள் சக்தியின் மூலமாக தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை புதிய சமுதாயத்தை உருவாக்குவதற்கு ஒரு நேர்மையான ஆட்சியை தமிழகத்தில் உருவாக்குவதற்கு புனித மாட்சியை தமிழகத்தில் உருவாக்குவதற்கு புறப்பட்டிருக்கிறார் அவர் பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அவர் அமர்வார் மக்கள் சக்தியோடு என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்து மக்கள் சக்தியை வீழ்த்துவதற்கு எந்த சக்தியாலும் தமிழகத்தை முடியாது ஆகவே மக்கள் சக்தி என்று ஒன்று திரண்டிருக்கிறது ஆகவே வெற்றி என்ற நிலையில் அவருடைய பயணம் மேலும் மேலும் மக்களுக்காக மக்களுடைய சேவைக்காக பல கோடி ரூபாய் இன்றைக்கு ஐநூறு கோடி ரூபாய் ஆண்டிற்கு வருவாய் வந்தாலும் கூட அதை தூக்கி எறிந்துவிட்டு மக்கள் சேவை செய்வதற்காக ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வருவதற்கு துணைந்து இந்த இயக்கத்தை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள் அதில் நான் இடம்பெற்றிருக்கிறேன் இவர்களோடு சேர்ந்து அந்த பணிகளை என் உயிர் மூச்சுள்ளவரை அவரை முதலமைச்சராக உருவாக்குவதற்கு நான் சொல்றேன் புதிதாக இதைத்தான் அன்றைக்கு கேட்டார்கள் புரட்சி தலைவர் ஆட்சி துவங்குகிற போது அண்ணா எசம் என்றால் என்ன என்று பத்திரிகையாளர் கேட்டார்கள் அப்போது அண்ணா இசம் என்றால் ஒழுகாத வீடு கிளியாத உடை ஆறாதோர் என்று சொன்னார் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார் எல்லோருக்கும் வீடு வேண்டும் பொருளாதாரத்தில் உயர்த்தப்பட வேண்டும் எல்லோரும் இரண்டு சக்கர வாகனத்திலே பயணம் செய்ய வேண்டும் என்று அவருடைய மனிதநேயத்தோடு இன்றைக்கு அறிவித்திருக்கிறார் அதோடு மட்டுமல்ல இரண்டு ஆட்சிகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருந்ததை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே தவிர அன்றைக்கு நான் சொல்லவில்லை அது மறந்துவிடக்கூடாது புரட்சித் தலைவர் வரையிலும் தலைவர் அம்மா வரையிலும் ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இரண்டு ஆட்சியும் மாற்றப்பட வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள் புதிய கழக அங்கே பயணத்தை மேற்கொண்டிருக்கிற அவர் வெற்றி என்பது மக்கள் சக்தியால் தமிழகத்திலே மிக விரைவில் உருவாகும் அதை எந்த சக்தியாலும் முறியடிக்க முடியாது என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்து என்னை பொறுத்தவரையிலும் தினம் பத்திரிகையாளர் கேட்டார்கள் உங்கள் படத்தை அம்மா படத்தை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே இப்போது இதில் இணைக்கப்பட்டிருக்கேன் என்று கேட்டார்கள் நான் அப்போது இடத்திலே சொன்னேன் இங்கே ஜனநாயகம் இருக்கிறது யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என்பதை அவரிடத்தை தெளிவாக சொன்னேன் அது மட்டுமல்ல இன்று அவருடைய வாகனம் செல்கிற போது ஒரு புறத்திலே புரட்சி தலைவர் ஒரு புறத்திலே அண்ணா படமும் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது திராவிட இயக்கத்தை மீண்டும் தமிழகத்தில் உருவாக்குவதற்கு முதல் தலைமுறையிலே எங்களை போன்றவர்கள் புரட்சித் தலைவருடைய வழியில் என்று நாங்கள் பணியாற்றினோம் வேறக்கு பிறகு புரட்சித்தலை அம்மா வழியில் என்று பணியாற்றியிருக்கிறோம் மூன்றாவது தலைமுறையாக இவரை ஆட்சி கட்டளை அமர்வதற்கு எல்லோருடைய உறுதுணையோடு மக்கள் சக்தியோடு எங்கள் பணிகள் அமையும் செங்கோட்டை என்னை பொறுத்தவரையும் ஒன்றே ஒன்றே தான் சொல்ல விரும்புகிறேன் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் எனக்கு பின்னாலே மக்கள் இல்லை என்று சொல்வது அவர் சொல்லலாமே தவிர மக்கள் அதை பார்த்துக் கொள்வார்கள் மூன்று முறை வாக்கே கேட்காமல் என்னை வெற்றி பெற்ற மக்கள் அங்கே இருக்கிறார்கள் யார் யார் சொல்லலாம் ஒன்றே ஒன்றே நான் சொல்லுகிறேன் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான் வணக்கம் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்